அப்புறம் புதுசா யார் வந்தது? நம்ம 10 ரூபா பேரெல்லாம் சொல்லாதீங்க, அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. என்ன 10 ரூபா இடி ரைடு வந்தா என்ன போனாரு அவர்? வந்து பெரிய செயல் வீரருங்கிறாங்க. நாங்க சிபிஐ வந்து என்கொயரிய வந்து போயிட்டு வந்தா பதறிட்டாங்க, பயந்துட்டாங்கிறாங்க. ரைடு வரும்போது யாரா என்ன பண்ணாங்க பேண்ட்லங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எப்ப பார்த்தாலும் இந்த மீடியா வந்து மிரட்டிட்டாங்க மிரட்டிட்டாங்க மிரட்டிட்டாங்க. மிரட்டும் போது யாரா என்ன பண்ணாங்கன்னு தெரியும், அது வாயில சொல்ல முடியாது, உங்களுக்கே தெரியும். கார்ல எப்படி அழுதாங்கன்னு தெரியும், எப்படி நடிச்சாங்கன்னு தெரியும், யார் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனாங்கன்னு தெரியும். ஹாஸ்பிட்டல் போகும்போது முதல்ல ஓடி முதலமைச்சர் போய் யார் பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னு தெரியும். ஏன்னா அவரை தொட்டா முதலமைச்சர் குடும்பம் மாட்டிக்கும், அவ்வளவுதான் மேட்ரு. சோ இந்த மிரட்டல் இந்த பதட்டம்லாம் திமுக இருக்கணும். ஏன்னா நாங்க ஒன்னும் 50,000 கோடி ரூபாய் அடிச்சு வீட்டுக்குள்ள ஒழிச்சு வச்சுக்கல, நீங்க தான் ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன வர தேர்தலில் உங்களுக்கு தான் மிரட்டல் இருக்கு, எங்களுக்கு இல்ல. நாங்க தூய சக்தி, தலைவர் சொன்ன தூய சக்தியோட நாங்க வந்திருக்கோம். ஏதாச்சும் இருந்தாதான்பா பயப்படுறதுக்கு. ஆனா ஆனந்தன் வீட்டு போடணும்னா ஒரு குங்கும பொட்டி இருக்கும், ஒரு திருநூறு பெட்டில் இருக்கும், அதை வேணா எடுத்துட்டு போங்க. ஒரு 50 போட்டோ இருக்கும், சாமி போட்டோ இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும் அவர் வீட்டுல. ஆனா உங்க வீட்டுல எல்லாருக்குமே தெரியும் என்ன இருக்குங்கிறது, தமிழக மக்களுக்கு தெரியும். கேட்டா வந்து இவங்க எல்லாம் தேர்தலில் வந்து சிறப்பாங்களாம், கொள்ளடிச்சு காசு எடுப்பாங்களாம், அதுல 10 ரூபாய் பாலாஜி போய் ஒவ்வொரு வீட்டுக்காக 2000 ரூபாய் கொடுப்பாங்களாம். இவர் வந்து ஒரு பெரிய தேர்தல்ல வந்து பெரிய சக்தி வாய்ந்த தலைவர்களா இவங்க 2000 ரூபாய் கொடுக்கறது ஒரு பெரிய தலைவரா ஊழல் பண்ணி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு ரூபாய் செலவு பண்ணாமல் ஒரு மாநாடு நடத்தினா 20 லட்சம் பேர் வராங்க எங்க தலைவருக்கு. இதுதான் வந்து கட்சி. கேட்டா வந்து இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா? இந்த ஒரு மாசம் அமைதியாயிட்டாங்க. அமைதியா இருந்ததுக்கான மீட்டிங் நாளைக்கு நடக்கும். ஏன் அமைதியா இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு மாசம் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு எங்க தலைவர்? எங்க தலைவருடைய கட்டளையில இந்த ஒரு மாசத்துல ஆனந்தன் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு, செங்கோட்டையன் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு, நாங்க என்ன செஞ்சுட்டு இருந்தோம், கட்சியில இருக்கிற ஒட்டுமொத்த மாவட்டத்துல செஞ்சிருக்கிறது கூட நாளைக்கு தெரியும். தமிழகத்தில் முதல் முறையாக ஒரு ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், வார்டு செயலாளரோட மீட்டிங் நாளைக்கு நடக்க போகுது. மைக்ரோ லெவல்ல. எந்த கட்சி இது வரைக்கும் பண்ணிருக்கு? இந்த ஒரு மாசம் என்ன செஞ்சங்கிறது நாளைக்கு தெரியும் உங்களுக்கு மீட்டிங்ல, நாளைக்கு தலைவருடைய பேச்சுல தெரியும். அதனால உங்ககிட்ட மீடியா இருக்கு, நீங்க பேசுறது மட்டும்தான் யூடியூப்ல கேட்க முடியும். இது எல்லாம் மக்களுக்கு தெரியும். 2011 ஒரு சேனல் வச்சுக்கிட்டு ஜெயலலிதா முடக்க பார்த்தாங்க. ஆனா ஒட்டு மொத்தமா ஜெயலலிதா வின் பண்ணி போயிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இங்க 2011 மாதிரி ஸ்வீப் எலெக்ஷன் தலைவர் ஏற்படுத்துவார்.